ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் மால்டாவில் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் Cavalieri Art Radisson குரூப்போட ஹோட்டலு. ஒரு நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இது டிரான்ஸ்போர்ட்டேஷனும் நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். வியூஸும் வந்து பாருங்கள், என்னோடய பால்கனியிலேருந்து சீ வியூ ரூம் எடுத்திருந்தேன் நான். எவ்வளோ செம்ம வியூ பாருங்கள் இது. அது மாதிரி ஈவினிங்கெல்லாம் இந்த ஸ்விம்மிங் பூலில் லைட்டு, அது மாதிரி சரௌண்டிங்ஸில் பில்டிங்ஸ்லலாம் லைட் போடும்போது செம்ம வியூவாக இருக்கும். ஸோ நீங்களும் மால்டாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் இருந்துச்சுன்னா Cavalieri Art Hotel இதில் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது நல்லா கொஞ்சம் பெரிய ஹோட்டலு. இது பிரேக்ஃபாஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில், பேஸ்மெண்ட்டில் சாரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ரிசப்ஷன் இருக்குது. அது மாதிரி அதுக்கப்புறம் மேலே ரூம்ஸு, நல்லா பெரிய ஹோட்டல். இது பாருங்கள், இது நைட் வியூ நம்ம இப்போ பார்க்குறது. நம்ம ஷிப்பு போகிறது அதெல்லாம் தெரியும் இந்த சீல.
Gifson, charge me.
அது மாதிரி இங்கே வந்து நிறைய ஃபிஷிங் போட்ஸ் இருக்கும். காலையில் நம்ம ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலாம், அது மாதிரி பீச்சில் கூட குளிக்கலாம், அக்சசபிள் தான். ஸோ இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது மாதிரி பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக இங்கேருந்து கிட்ட தான், ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக் பண்ணால் போதும். பாருங்கள், இன்றைக்கி ரொம்ப அலை ஜாஸ்தியாக இருக்குது. நேற்றுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்றைக்கி வந்து ரொம்ப அலையாக இருக்குது. மேலெல்லாம் தண்ணி வந்து அடிக்குது பாருங்கள். நான் கீழே இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு கீழே நமக்கு தெரியுது பாருங்கள், ஓப்பன் ஸ்பேஸ், அதுதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ இதுதான் இப்போது கீழே வந்துட்டேன் நான். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஜஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் அலைய ஜாஸ்தியாகவே இருக்குது, மேலெல்லாம் வரைக்கும் வந்து அடிக்குது தண்ணி. குளிக்கிறதுக்கு வந்து சைடில் ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே குளிக்கிறதுனா குளிக்கலாம். ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க அங்கே ரோப் போட்டிருக்காங்க, அது வரைக்கும் நீங்கள் குளிச்சிக்கலாம். ஸோ இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் ஹோட்டலோட வியூ, ரூம்ஸ் வியூ. ஸோ இதில் தான் நான் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் ஸ்டே பண்ணியிருக்கேன். இது பார்த்தா ஒரு இது எடு இழுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஆஃப் ஷோரு ஆயில் ஃபீல்டுன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இது கீழே டைனிங் ஒரு ரூம், டைனிங் ரூம் பக்கத்தில் வச்சுருக்காங்க. அது மாதிரி ஜஸ்ட் ஒரு கிளாஸ் இது வந்து ரிசப்ஷனில் இருந்துச்சு. பார்த்தேன், நல்லா இருந்தது, அதுதான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு ரூமு சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இங்கே ஸ்டே பண்ணுங்கள்.